Shivani, Shivani, ஏ சிவானி, கூப்பிட்ட ஒரு சத்தமும் தரமாட்டா. இதுல கதவை வேற மூடி வச்சுக்கிட்டு இருக்கா. ஏ சிவானி, ஏ சிவானி, என்ன பண்ணி வச்சிருக்க வீட்டை? இவ்வளவு தூரம் ஃபங்க்ஷன்ல நல்லா தானடி இருந்த, நல்லா தானே வீட்டுக்கு வந்த, அதுக்குள்ள எதுக்கு இந்த வீடை இப்படி பண்ணி வச்சிருக்க? பல பிரச்சனையை தாண்டி உனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கனவு. அதோட முதல் ஸ்டெப்பா உனக்கு இன்னைக்கு தான் நிச்சயதார்த்தமே ஆயிருக்கு. நீ அதை நினைச்சு கனவு கண்டுட்டு இருப்பேன்னு நினைச்சு வந்து பார்த்தா வீட்டை ஏண்டி இப்படி அலங்கோலமா ஆக்கி போட்டிருக்க? அவளுக்கு அங்கங்க உடைச்சி உட்கார்ந்திருக்க சைஸையும் பாரு, பைத்தியக்காரி மாதிரி. ஏண்டி உனக்கு என்னாச்சு? நிச்சயதார்த்தம் நடந்ததை நினைச்சு சந்தோஷப்படாம ஏன்டி இப்படி உட்கார்ந்திருக்க? வாயை திறந்து சொல்லு.
ஆமா, நிச்சயதார்த்தம் எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு. நான் கண்ட கனவு எல்லாமே என் கை மேல வந்து உட்கார்ந்துருச்சு. அதை நினைச்சு சந்தோஷப்பட சொல்ற, அப்படிதானே?
ஏண்டி ஏன் இப்படி பேசுற? ஜீவாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ நினைச்ச, அதோட படிதானே நிச்சயதார்த்தம். அது நல்லபடியா தானே நடந்திருக்கு. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தானே, அதுதானே கடவுள் உனக்கு கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பேசுற?
ஆமா, நான் ஆசைப்பட்டேன் தான். ஆனா அவனையும் தாண்டி அவன் பணத்து மேல ஆசைப்பட்டேன் தான். எல்லா விதத்திலையும் நான் அவனை அடைஞ்சிரணும்னு நினைச்சேன் தான். ஆனா சொன்னா பாரு ஒரு வார்த்தை, அதை கேட்டதுல இருந்து அவனையும் வெறுத்துட்டேன், அவளையும் வெறுத்துட்டேன்.
அவனை வெறுத்துட்டேன், அவளை வெறுத்துட்டியா? என்னடி சொல்ற?
அதான் நீ தான் சொன்னியே, நீ ஆசைப்பட்டவனை தானே கல்யாணம் பண்ணிக்க போற, அதுக்கு எதுக்கு இப்படி உட்கார்ந்திருக்க நீ? நான் அவனையும் ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டது அவன் கிட்ட இருக்க பணம், அந்த பணத்துக்காக மட்டும் தான் ஆசைப்பட்டேன். வேற எந்த ஒரு இதுக்காகவும் நான் ஆசைப்படல.
சிவானி, ஒரு பொண்ணுக்கு ஆசை இருக்கலாம், ஆனா அது புருஷன் மேல இருக்க பாசத்தை தாண்டி வேற ஏதாவது ஒரு ஆசை இருக்கலாம். ஆனா நீ என்னன்னா பணத்துக்காக தான் இவனை ஆசைப்பட்டேன்னு சொல்ற?
ஆமா, நான் பணத்துக்காக தான் ஆசைப்பட்டேன், மத்தபடி வேற எதுக்காகவும் ஆசைப்படலதான். அது எப்படி அவன் வேற ஒருத்தையும் நினைச்சிட்டு வருவானா, ஆனா நான் மட்டும் வேற யாரையுமே நினைக்காம இவனை ஒருத்தனை மட்டும் நினைச்சிட்டு இருக்கேன்னா? அவன் மனசுல இப்பவும் அவ இருக்கதானே செய்றா.
ஏ சிவானி, தெரிஞ்சுதானே இதெல்லாம் ஒத்துக்கிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அதுவும் இல்லாம நீ தானே சிவானி வேணும்னு அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்ச.
ஆமா, நான் பிரிச்சேன்னா அவளுக்கு என்ன விட நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்புலதான் பிரிச்சேன். நான் குடுக்கிற வழி அவ வாழ்க்கையிலே மறக்க கூடாதுன்னா அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு அவனை நானே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரானேன்.
சரி சிவானி, ஏதோ ஒரு இதுல பண்ணிட்ட. இருந்தாலும் நீயும் மாப்பிள்ளையும் நல்லா தானே இருக்கீங்க. மாப்பிள்ளையும் உன் மேல நல்லா பாசமா இருக்காரு, நீயும் அவர் மேல பாசமா தானே இருந்த.
அம்மா இங்க பாரு, மறுபடியும் அவன் பாசமா இருக்கான் பாசமா இருக்கான்னு மட்டும் சொல்லாதம்மா. அவன் இன்னைக்கு பேசின வார்த்தையிலேயே நான் டென்ஷன் ஆகி போய் உட்கார்ந்திருக்கேன்.
டென்ஷன் ஆகி போய் உட்கார்ந்திருக்கியா? ஏடி, ரெண்டு பேரும் மேடையில நல்லா சிரிச்சாப்ல தானே நின்னீங்க. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை உன்கிட்ட என்ன சொன்னாரு?
ஆ, அதுவா, நல்லா கேளுங்க உன் மாப்பிள்ளை சொன்னதை. அவளோட இடத்த என்னால ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னு சொல்றான்.
அப்படியே சொன்னார் மாப்பிள்ளை?
ஆமா, உன் மாப்பிள்ளை அப்படிதான் சொன்னான். அது எப்படிமா அப்படி ஒரு வார்த்தை என்ன பார்த்து சொல்லுவான்?
இல்ல சிவானி, மாப்பிள்ள அப்படி நினைச்சு சொல்லியிருக்க மாட்டாரு. அதுவும் இல்லாம வாழ்க்கையில அவருக்கு வந்த மொத காதல்ல, அதனால லைட்டா மனசுல அப்படி தோணி இருக்கும். ஒருவேளை லவ் பண்ணும்போது பேசி பேசி மயக்கி வச்சிருப்பாளோ என்னவோ, அதனால மாப்பிள்ள அந்த மயக்கத்துல பேசியிருப்பாரு. வேற ஒன்னெல்லாம் இருக்காது சிவானி, ஒன்னெல்லாம் அவருக்கு பிடிச்சுதான் கல்யாணம் பண்ண போறாரு.
அம்மா நீ என்ன வேணாலும் சொல்லு, அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத இன்னைக்கு வரைக்கும் என்னால ரியலைஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அவன் நேத்து சொன்ன வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை, என்னால அந்த ஒரு வார்த்தையை மட்டும் தான் ஜீரணிச்சுக்கவே முடியல. அது எப்படி அவன் சொல்லலாம்? அப்போ நான் அந்த இடத்துல பிரியா கிட்ட தோத்து போயிட்டேன் தானே? அந்த இடத்துல பிரியாவை ஒசத்தி பேசி என்ன தாழ்த்தி பேசுறானா, அப்ப அந்த இடத்துல நான் தோத்து போயிட்டேன் தானே? இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் இவனை இனிமேல் நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்? இவெல்லாம் எனக்கு தேவையா? தேவையே கிடையாது.
என்னடி இப்படி பேசுற? வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு, உன் வயித்துல அவனோட புள்ள வளர்ந்துட்டு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு இவன் வேண்டான்னு சொல்ற?
புள்ள இருந்தா தானே அப்படி பேசக்கூடாது. என் வயித்துல தான் புள்ளையே இல்லையே, அப்ப அப்படி பேசலாம் தானே?
ஏ சிவானி, என்ன சிவானி சொல்ற?
நான் உண்மையே சொல்றேன், நான் ஒண்ணும் மாசமாலாம் இல்ல. நான் அப்படி சொன்னாதான் அவன் என்ன கல்யாணம் பண்ணிப்பான்னு அப்படி சொன்னேன். இப்ப நான் ஒண்ணும் மாசமாலாம் இல்ல.
சிவானி, அப்ப வயித்துல புள்ள இருக்கிற பொய்யா சொன்ன? எந்த விஷயத்துல ஒரு பொண்ணு அசிங்கப்படக்கூடாதோ, எந்த விஷயத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி புகுந்த வீட்டுல அசிங்கப்படக்கூடாதோ, அந்த விஷயத்துல அசிங்கப்பட்டா நீ ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகணும்னு நினைச்ச. அப்படியா சிவானி நான் உன்னை வளர்த்தேன்?
இங்க பாரு, அம்மாங்கிற மரியாதை அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஒரு அடி அடிச்ச என் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளவுதான் பாத்துக்க.
சிவானி
வாய மூடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பணத்தோட மட்டும்தான் வாழணும், பணத்தோட மட்டும்தான் சாவணும். அப்படி இருக்கும்போது அந்த பணத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த பொய்ய சொன்னாதான் அவன் எனக்கு கிடைப்பான் இருந்துச்சு, அதனால இந்த பொய்ய சொன்னேன். அதுல என்ன இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கு? அதனாலதான் நான் அப்படி பொய் சொன்னேன். ஆனா அவன் நான் சொன்ன பொய்ய மதிக்காம, அவன் பின்னாடி நான் சுத்தி வந்ததெல்லாம் மதிக்காம, அவன் என்னவோ பெருசா லவ் பண்ணிட்டா அப்படிங்கிற அளவுக்கு என்கிட்ட பேசுறான். இவன் நிச்சயதார்த்த அன்னைக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்றானே, அப்ப தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்ன வார்த்தை சொல்லுவான்? அப்படி கேடுகட்டு அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஏண்டி நீ என்ன கேடு கெட்டு போய் வயித்துல புள்ளே இல்லாம புள்ள இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க? அதை விடவுமா அவன் மோசமா போயிட்டான். ஒருவேளை அவன் அவளை ரொம்ப உண்மையா லவ் பண்ணியிருந்தானா என்னவோ, அவ உண்மையா பாசத்தை காட்டியிருந்தாலோ என்னவோ.
ஏய் கொன்றுவேன் உன்னைய. சும்மா என்னவோ அவ பாசம் வச்சிருந்தா பாசம் வச்சிருந்தான்னு எல்லாரும் பேசுறியே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். அப்படி ஒரு ஆளே இல்லாம பண்ணிடுவேன். என்ன எல்லாரும் அப்படியே பேசுறியே? அப்படி என்ன அவ அவளை லவ் பண்ணிட்டா? அவ அப்படி என்ன பாசத்தை காட்டிட்டா?
ஏ சிவானி, தப்பா புரிஞ்சுக்காத. நீ ஒழுங்கா பாசமா அவர்கிட்ட இருந்திருந்தா அவர் கண்ணு முன்னாடி உன் பாசம் போய் நின்றுருக்கும்ல. உன் பாசம் போய் நின்னு இருந்தா அவர் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டார்ல. உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி அந்த வார்த்தையை அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்காருன்னா அவளோட பாசம் அந்த இடத்துல ஜெயிச்சிட்டு இருந்தானே அர்த்தம்.
அம்மா நான் திரும்பவும் சொல்றேன், என்ன பைத்தியமாக்கி பார்க்காத. நான் இருக்கிற வெறியில பிரியாவை போய் குத்தி கொன்னுட்டு கூட வந்துருவேன். நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கயா, அவ உயிருக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ஐயோ சிவானி, நீ வேற மாதிரி பேசிட்டு இருக்க. இந்த மாதிரிலாம் இருந்தா நல்லது கிடையாது சிவானி. நீ மாசமா இல்லைன்னு சொன்னதை கேட்டு எனக்கே ஷாக்கா இருக்கு. இந்த விஷயம் மட்டும் ஜீவா மாப்பிள்ளைக்கு தெரிய வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா வெடிக்கும். இதுக்கெல்லாம் என்ன சிவானி பண்ண போறோம்? ஐயோ, நீ மாசமா இல்லைன்னு சொல்றதை என்னால ஜீரணிச்சுக்கவே முடியலையே. என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஐயோ, அந்த விஷயத்தை கேட்டதுல இருந்து எனக்கு வேற படபடன்னு வருதே, யார்கிட்ட சொல்லுவேன்னு தெரியலையே.
ஏய் வாய மூடுறியா? நீ வாய மூடுறியா? தயவு செஞ்சு வாய மூடு. அப்படி வாய மூட முடியலனா தயவு செஞ்சு வெளிய போயிரு.
இடி, உன் நல்லதுக்கு தானே நான் பயந்துட்டு இருக்கேன்.
என் நல்லதுக்கு யாரும் பயப்பட வேண்டாம். என் வாழ்க்கையை எப்படி பாத்துக்கணும் எப்படி அமைச்சுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம நீ நடுவுல வந்து எனக்கு அது பண்ற இது பண்றேன்னு சொல்லிட்டு வெறுப்பேத்தாத. முதல்ல ஒழுங்கா வெளிய போ. போ, நான் என்ன சொல்றேன், போ.
ஐயோ, இவ என்ன பித்து பிடிச்சவ மாதிரி இருக்கா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. மனசு வேற கஷ்டமா இருக்கு. இவ பண்றதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு. ஐயோ கடவுளே.
வர வர இந்த அம்மாவும் ஜீவாவும் அவளுக்கு ஜால்ரா அடிச்சே பேசுறவ. அவ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அவ பாசம் வச்சிருப்பாளாம. ஏன் அவ பாசத்துக்கு முன்னாடி வேற யாராலையும் பாசம் வைக்க முடியாதுன்னு சொல்றாங்களோ? பாக்குறேன், நானும் பாக்குறேன் அது எப்படி பாசம் வைக்க முடியாதுன்னு. இவ்வளவு நாள் ஒருத்தனை நான் பேசுறதுக்கு மறு பேச்சு பேச விடாம வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு அவன் என்ன கேவலப்படுத்தி பேசிட்டான். மறுபடியும் அவனை என் காலை சுத்தி சுத்தி வர வைக்கல. என் பேர் சிவானி இல்ல. ஜீவா.
ஆ வா சிவானி, வந்து உட்காரு.
என்ன ஜீவா, நிச்சயதார்த்தம் ஆன சந்தோஷத்துல இருக்க போல, கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்னு?
ஆமா சிவானி, சந்தோஷத்துல இருக்கேன் தான். இருந்தாலும் ஆபீஸ் வேலையை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்னாச்சுன்னு தெரியல, கிளைண்ட் கிட்ட வேற பேசணும், அதை வேற மறந்துட்டேன்.
ஜீவா, நான் வந்து இங்க உட்கார்ந்திருக்கேன், என்ன பார்த்தா உனக்கு எதுவுமே தோணலையா? கிளைண்ட் விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சா?
அப்படி இல்ல சிவானி, உன்னை கவனிக்காமலே இருப்பேன். நீ தான் என் மடியில வந்து உட்கார்ந்துருக்கல்ல, அப்படி இருக்கும்போது உன்னை பத்தி ஞாபகம் இருக்கு. திடீர்னு ஆபீஸ் விஷயம் மனசுக்குள்ள வந்துருச்சு.
இருந்தாலும் போ ஜீவா, ஏதாவது சாக்கு சொல்லாத.
சிவானி கோவப்படாத சிவானி.
ஆ ஜீவா ஜீவா, இப்ப எதுக்கு நீ வயித்த தொடுற?
இல்ல சிவானி, இவ்வளோ நாள் எனக்கு தொட்டு பார்க்கணும்னு தோணுது கிடையாது. ஆனா இன்னைக்கு எனக்கு தொட்டு பார்க்கணும்னு தோணுச்சு சிவானி.
இப்ப தொட்டு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா?
அதான் நிச்சயதார்த்தம் ஆயிட்டுல சிவானி. நிச்சயதார்த்தம் ஆயிட்டுனாலே பாதி ஒய்ஃபு. ஆனா நீ எனக்கு ஒய்ஃப் ஆகுறதுக்குள்ளேயே நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததால என் குழந்தை உன் வயித்துல இருக்கு. என்னதான் நம்ம ஜாலியா இருந்துட்டு போனாலும் நம்ம குழந்தைக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்ல, அதுக்காக தானே நம்ம எல்லாத்தையும் ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது என் குழந்தைய தொட்டு பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தொட்டு பார்த்தேன் சிவானி.
ஆ சரி ஜீவா. ஐயோ ஜீவா வேற வயித்துல கை வச்சோன்னே ஹார்ட் பீட் வேற அதிகமா துடிக்குதே. ஐயோ நானே காட்டி கொடுத்துருவானோ? இப்படி பதட்டமா இருந்தா கண்டிப்பா அவன் கண்டுபிடிச்சிருவான். காட்டி கொடுத்துருவானோ காட்டி கொடுத்துருவானோ? சிவானி கரெக்டா இரு, நீ ரியாக்ஷன் மாட்டினா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான். உன் ஃபேஸ்ல பதட்டம் தெரியவே கூடாது. அப்படி தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும் சிவானி. அவன் என்ன பதில் கேட்டாலும் அதுக்கு கரெக்டா பதில் சொல்லு.
என்ன நமக்கு இப்படி இருக்கு? நான் வயிற்று தொட்டு பார்த்தா நம்ம குழந்தைங்கிற உணர்வு வரவே மாட்டுது. யாருக்கா இருந்தாலும் தன் குழந்தைய தொட்டு பார்க்கணும்னு ஆசை வரும்போது ஒரு உணர்வு வரும்ல. அப்படி இருக்கும்போது சிவானி வயிற்றுல கை வைக்கும்போது நமக்கு எதுக்கு உணர்வு வரல?
ஐயோ ஏதோ பலமா யோசிக்கிறானே, என்ன கேள்வி கேட்க போறான்னு தெரியலையே.
சிவானி.
ஆ ஜீவா.
இல்ல, இது கணக்குப்படி உனக்கு எத்தனாவது மாசம்?
ஆ என்ன ஜீவா திடுதுப்புன்னு இப்படி கேட்குற? எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை. நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்ததோட சரி ஜீவா.
என்ன சிவானி, டெஸ்ட் பண்ணதோட சரியா? அது எப்படி நீ டெஸ்ட் பண்ணதோட விட்டுட்டு இருக்க? நானே ஏதோ ஒரு யோசனையில உன்கிட்ட அதை கேட்காம விட்டுட்டேன், நீ அதை அப்படியே விட்டுருக்கே பாரு. சிவானி, நாளைக்கு போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
எது ஹாஸ்பிட்டலா? வேணாம் ஜீவா, ஹாஸ்பிட்டல்லாம் எதுக்கு?
ஹாஸ்பிட்டல்லாம் எதுக்கா சிவானி? குழந்தைன்னா சாதாரணமான விஷயமா? நீ இதுக்கப்புறம் டேப்லெட்லாம் எடுத்துக்கிடணும்ல, அப்பனா செக்அப் போய் தானே ஆகணும். அதனாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறேன்.
இல்ல ஜீவா, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
அது எப்படி சிவானி அப்புறமா பாத்துக்கலாம்? என் குழந்தை எனக்கு இம்பார்ட்டன் இல்லையா? எனக்கு உன் வயிற்றுல கை வைக்கும் போது ஒரு உணர்வே வரல சிவானி. ஏனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம குழந்தை சேஃப்டியா இருக்காண்டாமா? என்னதான் இந்த விஷயம் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் இது நம்ம குழந்தை இல்ல சிவானி. அதனால இந்த விஷயத்துல எனக்கு எமோஷனலா இருக்கு. நாளைக்கு கண்டிப்பா நம்ம போய் பாக்குறோம்.
ஆ
ஜீவா.
ஆ என்னம்மா?
இல்லடா, சிவானி வந்தாலும் அதான் பாக்குறதுக்கு வந்தேன். என்னம்மா சிவானி, நிச்சயதார்த்தம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. வீட்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா? நீ சந்தோஷமா இருக்கியா?
ஆ சந்தோஷமா இருக்கேன்.
அம்மா, நான் சிவானி ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டேய், இதுல நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஹாஸ்பிடல் கூட்டு போகணும் தானே. இதுக்கப்புறம் கூட்டு போறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சுல, நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்டே கூட்டு போய் பாத்துக்கலாம்.
ஃபேமிலி டாக்டரா? இது என்னங்கடா புது டெஸ்ட்?
நம்ம கல்யாணம் கல்யாணம்னு குழந்தைய பார்க்காம விட்டுட்டா குழந்தை என்னடா ஆவறது? நம்ம குடும்பத்தோட மொத வாரிசுடா. அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்துல அப்பா வேற இல்ல. நம்ம அப்பாவே உனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்டா.
ஆமா என்னம்மா, நம்ம அப்பா வந்து எனக்கு குழந்தையா பிறப்பாருல.
ஐயோ, இதுங்க என்ன இந்த லெவலுக்கு பேசுதுங்க? இப்பவே இப்படி பேசுதுங்க, உண்மையாலுமே புள்ள இல்லைன்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணணும்னு தெரியலையே. இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட இங்க நிக்க கூடாது. நின்னா இப்பவே ஹாஸ்பிடல்ல கூட்டு போய் காட்டு, நம்ம தண்டவாள வண்டவாளத்துல ஏத்திடுவாவ. நம்ம இங்க இருந்து கிளம்பிட வேண்டியதுதான். ஆ ஜீவா.
ஆ சிவானி.
இல்ல ஜீவா, நான் கிளம்புறேன். அம்மா சீக்கிரமா வர சொன்னாங்க வீட்டுக்கு.
இரு சிவானி, போலாம். நான் கூப்பிட்டு போய் விடுறேன். எப்பவுமே நான் கூப்பிட்டு போய் விட்டா தானே போவேன். இப்ப என்ன தனியா போறேன்னு சொல்ற?
இல்ல ஜீவா, நான் கேப் புக் பண்ணிட்டேன் வரும்போதே. அது வெளியே வெயிட் பண்ணுது, நான் போறேன்.
இவ எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னு சொல்றா? அதுவும் இல்லாம இன்னைக்கு வீட்டுக்கு தனியா போறேன்னு வர சொல்லிட்டு போறா. என்னைக்குமே நான் கூட்டிட்டு கொண்டு விடாம போக மாட்டா. எதுக்கு இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலையே. அதுவும் இல்லாம வயித்துல கை வைக்கும் போது எனக்கு ஒரு உணர்வும் வரல.
சார்.
ஆ பிரியா.
இல்லை சார், இந்த ஃபைலில் கரெக்ஷன் இருக்கு பண்ண சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த கரெக்ஷன்லாம் பண்ணிட்டேன் சார், முடிஞ்சுது. நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிடுறீங்களா?
ம் ஓகே பிரியா, அதில் வை, நான் செக் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் ஓகே சார். ஏன் ஒரு மாதிரி இருக்காரு, என்னன்னு கேட்டுருவோமா சார்?
ஆ சொல்லு பிரியா.
இல்லை சார், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, பிஸ்னஸ் விஷயத்தில் கொஞ்சம் டென்ஷன், அதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே சார், நான் போயிட்டு வரேன்.
என்ன பிரியா கிளம்புறியா?
ஆ ஆமாம் சார். ஏன்?
இல்லை வேற ஏதாவது பேச வந்தியா, இல்லை ஃபைலை பற்றி தான் பேச வந்தியா?
ஆ அது ஒன்றும் இல்லை சார், சும்மா பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா பிரியா.
எது அப்படியாவா? அட டியூப்லைட் சாரே, புரியல போலயே. சார் என்ன சார் ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க? அப்படியான்னு மட்டும் தான் கேக்குறீங்க?
இல்ல பிரியா, நீ இப்ப என்ன சொன்ன?
இல்ல சார், சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்னு சொன்னேன்.
பிரியா, உண்மையாலுமே சும்மா பேசவா வந்த?
ஆமா
பாத்தியா பிரியா, நான் புலம்புனது கடவுள் காதுக்கே கேட்டிருக்கு. அதனாலதான் கடவுள் மித்ரனோட டென்ஷனை குறைக்க சொல்லி பிரியாவை சும்மா அனுப்பி வச்சிருக்காரு. மித்ரனோட மனசுல இருக்க வேவ் லென்த் கரெக்டா பிரியாவுக்கு போனதாலதான் பிரியாவுக்கே தெரிஞ்சிருக்கு மித்ரன் ஸ்ட்ரெஸ்ல இருக்கான், போய் ஸ்ட்ரெஸ்ஸ குறைச்சிட்டு வான்னு கடவுளே பிரியா உள்ள அனுப்பி வச்சிருக்காரு.
சார், அப்படிலாம் யாரும் குறைக்க சொல்லி அனுப்பல. நானும் நீங்க கொடுத்த ஒர்க்கை முடிச்சிட்டேன், கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தானா அதனால தான் உங்ககிட்ட சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அதான் பேசலாம் வந்துட்டல்ல, அப்புறம் எதுக்கு போற, பேசலாம் வா.
இல்லை சார், நீங்க தான் டென்ஷன்ல இருக்கீங்களே, பின்ன எப்படி பேசுறதா?
இப்ப தானே பிரியா சொன்னேன் அந்த டென்ஷனை கொஞ்சம் குறைக்கலான்னு.
ஆ அப்படிலாம் குறைக்க முடியாதுன்னு. பொண்டாட்டி கூட்டு வந்து ஆஃபீஸில் வச்சுக்கிட்டு டென்ஷன் ஆயிட்டா குறைக்கிறதுக்கு இது என்ன?
பிரியா, இதுவும் ஒரு வகையில நல்லது தானே. பொண்டாட்டி நம்ம கூட ஆபீஸ்ல இருக்கும் போது நமக்கு எப்பப்ப டென்ஷன் வந்தாலும் அப்பப்ப குறைச்சிக்கலாம் பாரு.
சார் அப்படிலாம் எதுவும் குறைக்க முடியாது சார்.
சரி வா, சும்மா பேசிட்டு இருந்துட்டு போ, அப்படியே குறைஞ்சிரும்.
ஆ அப்படிலாம் பேச முடியாது சார், நீங்கள் நார்மலாக பேசுங்க.
எப்படி பிரியா நார்மலா பேச முடியும்? சும்மா சும்மா ஞாபகப்படுத்திட்டு. எனக்கு வேற ஞாபகம் வந்துருச்சு, அதனால அதனால இதுதான்.
அதனால
போக்கிரி பயனா பம்பரமா பொறியில் சிக்கிட்டேனே பொன்னம்மா, இங்கேதான் சங்கதிய தொடங்கட்டுமா, இந்திரன் என்பதால் காட்டட்டுமா, பூமியை எரிமலையா வெடிச்சு துண்டானா, நொடியும் விடமாட்டேன் உன்னையே நான் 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 நான்.
சார் சார் தேவையில்லாமல் பண்ணாதீங்க சார்.
பிரியா, எனக்கு இப்படி நின்னு பேசினாதான் பிடிச்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் எட்டக்க நின்னு சும்மா பேசுறது எனக்கு பிடிக்கல பிரியா.
சார்
ஆமா பிரியா, வீட்டுக்கு போனா போர்வையிலுக்கு மூஞ்சி முடிக்கிற, இங்க வந்து சும்மா பேசலாம்னு பார்த்தா எட்டக்க நின்னு பேசுற. அதனாலதான் இனிமேல் இப்படி சும்மா சும்மா பேசினாதான் நம்ம அடுத்து கடைக்கெல்லாம் போக முடியும்.
கடைக்கு போகணுமா?
ஆமாமா, பூ அல்வாலாம் வாங்கணும்ல. கடைக்கு போறதுக்கு இப்படி சும்மா சும்மா நின்னு பேசினாதாம்மா கடைக்கெல்லாம் போக முடியும். இப்படி பேசலனா கடைக்கெல்லாம் போக முடியாதுமா.
சார் நீங்கள் இப்போ வர வர ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க சார்.
என்ன பிரியா எப்படி சொல்லிட்ட? இதுக்கப்புறமும் அட்வான்டேஜ் எடுத்துக்கலனா நல்லா இருக்காது. அதனாலதான் நான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்.
சார் அதான் கொஞ்ச நேரம் நின்றுட்டீங்களா, விடுங்க.
ஐயோ பிரியா, இப்படி கொஞ்ச நேரம் நிக்கணும், அப்புறம் வேற மாதிரி கொஞ்ச நேரம் நிக்கணும்.
சார் இதுவே போதுங்கிற அளவுக்கு தான் இருக்கு, நீங்க விடுங்க.
என்ன பிரியா இப்படி சொல்ற? மித்ரனுக்கு காதல் வராதான்னு எதிர்பார்த்த, காதல் வந்துருச்சு இப்ப மனசுக்குள்ள. அத நான் இப்ப வெளிப்படுத்த வேண்டாமா?
சார் நீங்க எப்ப என்கிட்ட லவ் பண்றேன்னு சொன்னீங்க? இந்த மாதிரிலாம் பேசினா லவ் பண்றதா அர்த்தமா?
ஆமா பிரியா, இதுக்கு பேர் லவ் பண்றதா அர்த்தம். அப்போ இதுக்கு பேர் லவ் பண்றது அர்த்தம் இல்லையா?
ஆஹா அதெல்லாம் முடியாது. நீங்க என்ன விருப்பம் இல்லாம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதே மாதிரி தானே நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது ப்ரப்போசல் ஒன்று பண்ணணும்ல.
பிரியா, அப்படி ஒரு ஆசை இருக்கா உனக்கு?
அப்போ உங்களுக்கு ஆசை கிடையாதா? பொண்டாட்டின்னு சும்மா சும்மா பேசுறதுக்கு மட்டும் கூப்பிடுறீங்க, லவ்வும் மனசுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்றீங்க, அதை நீங்க என்கிட்ட சொல்ல வேணாமா?
சொல்லணும் தான். அப்படி சொல்லிட்டா
அப்படி சொல்லிட்டீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதுதான்.
அடுத்த கட்டம்னா பிரியா புரியல.
ஆமா சார், நீங்க லவ் பண்றேன்னு சொல்லிடுவீங்க, நானும் என் மனசுல இருக்கிறத சொல்லிடுவேன்ல. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல சார்.
அப்ப தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி மித்ரன் பிரியா கிட்ட லவ் சொல்லணும், அப்படிதானே?
அது என்ன சார், தாலி பிரிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்லணும், அப்புறம் சொன்னாதான் என்ன?
ஆமா, அதுக்கு முன்னாடி தான் சொல்லணும். தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கு தான் அன்னைக்கு நைட்டு சடங்கு வைக்கிறேன்னு அம்மா சொல்லிருக்காங்களே.
சார் அப்போ நீங்க ப்ரப்போஸ் பண்ணிடுவீங்க அப்படிதானே?
ஆமா பிரியா, ப்ரப்போஸ் பண்ணிருவேன். உனக்கு அது விருப்பம் அப்படிங்கும்போது பண்ணாம இருந்தா எப்படி இருக்கும்? பண்ணிடலாம் பிரியா.
சார் உண்மையாலுமே என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆமா பிரியா, பிடிச்சிருக்கு. இப்பவும் ஒன்ன மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
என்னால் இதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல சார். இந்த அளவுக்கு ஒரு பாசம் கிடைக்கும், ஒரு வாழ்க்கை கிடைக்கும் நான் யோசிச்சு கூட பார்க்கல. நீங்கள் இப்படிலாம் ஒரு பக்கம் பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணோன்னு. அதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் உங்கள் அன்பை புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை சார். உங்கள் அன்பு எனக்கு நல்லாவே புரியுது. அதனால அது எதுவும் பண்ண வேணாம் சார்.
சரி, எதுவும் பண்ணல.
சார்
நீ தானமா எதுவும் வேணாம்.
நான் வேணாம்னு சொன்னாலும் நீங்கள் பண்ணணும்.
சரி ஓகே பிரியா, பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா எப்ப பண்ணுவேன்னா சொல்ல மாட்டேன், அது சஸ்பென்ஸ்.
சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது. கள்ளக்கூறல் பாடல் உள்ளே ஓடுது, கண்மூடி கண்மூடி காதோரம் பாடுது. நெஞ்சில் மாமழை நெஞ்சில் மாமழை.
சார் நான் போகிறேன்.
பிரியா இன்னும் கொஞ்ச நேரம் நில்லு பிரியா.
சார் போதும், நான் போகிறேன்.
பிரியா.
சார் நான் போயிட்டேன்.
மித்ரன் சார்.
ஐயோ ஏன்டா இப்ப வாயை பொளந்துட்டு நிக்கிற? ஐயோ ஆகாஷ் சார், நம்பி இருந்தோமே இப்படி நாசமா போயிட்டோமே. டேய் என்னடா நாசமா போயிட்டோன்னு கத்துற? அங்க பாருங்க ஆகாஷ் சார், நம்ம உள்ள வந்தது கூட தெரியாம எப்படி பல்ல கடி நிக்கிறாருன்னு. ஆமாண்டா, அவன் கொஞ்ச நாளா அப்படிதானே நிக்கிறான்.
ஆக்கா சார், கொஞ்ச நாளா நின்னதுக்கும் இன்னைக்கு நிக்கிறதுக்கும் வேற மாதிரிலாம் இருக்கு.
என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
உங்களுக்கு ஒன்னும் தெரியலையா சார்? கடைசியா எப்போ கண்ணாடி போட்டீங்க? ஐப்ப வரை எப்போ கடைசியா செக் பண்ணீங்க?
டேய் ஏன்டா இப்படி கேக்குற?
இல்ல கண்ணாடி போட்டோம் கண்ணு தெரியலையா, அதனால தான் கேக்குறேன்.
டேய்
பின்ன அங்க பாருங்க சார், அவர் கோட்ல குங்குமம் இருக்கு.
அட ஆமா,
பாருங்க சார் பாருங்க, நல்லா கண்ணை விரிச்சு பாருங்க.
டேய் நம்ம தப்பா நினைக்க கூடாதுடா, அவன் அந்த அளவுக்குலாம் போக மாட்டான்.
இல்ல சார், அவர் அந்த அளவுக்கு தான் போயிருக்காரு, அதனாலதான் இப்படி பல்ல கட்டி நிக்கிறாரு. ஏன்னா சம்பந்தமே இல்லாம இந்த ஆள்லாம் பல்ல கட்ட மாட்டாரு சார். கேளுங்க, நீங்களே அவங்க கிட்ட கேளுங்க.
டேய் வினோத், இதெல்லாம் கேட்க வேணாண்டா, நம்ம வந்த வேலையை முதல்ல பாப்போம். அவன் ஏதோ ஹாப்பியா இருக்கான், நம்ம இப்ப ஏதாவது நோண்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, கிறுக்கு பிடிச்சிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டான். அதனால அதை விடு, நம்ம பேச வந்த விஷயத்த பேசுவோம்.
சரி சார், நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். இனிமே நம்மளால கலாய்க்க முடியாது. பிசிக்கல் டச் இன்னைக்கு வேற லெவல்ல போச்சு, அன்னையோட நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. அக்கா சார் அங்க பாருங்க சார், அஞ்சு நிமிஷம் கண்டென்ட் அட்மின் பேசியே ஓட்டிருச்சு. ஆனா இந்த ஆளு இன்னும் வாய முடுக்கானோம். அதுக்குன்னு இப்படியா சார் நிப்பாரு?
டேய் இப்ப தானடா சொன்னேன் அவனை விடுன்னு.
சரி போங்க போங்க. அப்போ எம்டி ரூமுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கதவை தட்டிட்டு வருவோமா?
டேய்
அப்ப கூட்டு தொலைங்க சார்.
இருடா கூப்பிடுறேன், கொஞ்சம் சந்தோஷமா இருக்க விட மாட்டான். டேய் மித்ரன், மித்ரன்.
அப்ப கடைக்கு போலாமா பிரியா? போயிட்டு வருவோமா?
கடைக்கு போறாரா? டேய் மித்ரன்.
டே ஆகாஷ், நீயாடா? வா வா. சார் எந்த கடைக்கு சார் கிளம்புறீங்க? கனவுல நாங்க நிப்பாட்டிட்டோம்.
டேய் பைத்தியம், வாய மூடுறா, சொல்ல வந்தது முத சொல்லு.
ஆ okay sir. Mithran sir, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்க சொன்னதை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். என்னத்தடா கண்டுபிடிச்ச?
இல்ல மித்ரன், அன்னைக்கு நீ சொன்னல்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும்னு, அது கிடைச்சிட்டுடா.
டே ஆகாஷ், என்ன சொல்ற? கிடைச்சிட்டா?
ஆமா மித்ரன், கிடைச்சிருச்சு. அதுவும் இல்லாம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நீ சந்தேகப்பட்ட மாதிரி தான் இருக்கு. நீ சந்தேகப்பட்ட மாதிரி ஜீவா தான் அந்த பையன்டா. அதே மாதிரி பிரியாவோட வாழ்க்கையை கெடுத்தது சிவானி தான். மித்ரன், இப்ப என்னடா பண்றது? சிசிடிவி ஃபுட்டேஜ் கையில கிடைச்சிருச்சு, இவங்க தான் தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா என்னடா பண்ண சொல்ற? எல்லாம் கையை மீறி தானே போயிட்டு இருக்கு. நமக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சு. ஆனா இதை போய் கொண்டு போய் அவன்கிட்ட என்ன கேக்குறது? அவன் தான் வேற மாதிரி போயிட்டானே, சிவானி தான் அந்த மாதிரி அவனை ஆக்கி வச்சிருக்கா. அதனால இப்ப போய் என்னடா சொல்ல முடியும்?
டேய் அதுக்குன்னு ஒண்ணுமே சொல்லாம விட போறியா? பின்ன எதுக்குடா சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்ட?
டேய் கேட்டதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. அதுக்குன்னு கிடைச்சிருச்சுன்னு அவன்கிட்ட போய் கொண்டு காட்ட சொல்றியா? இனிமேல் அவன் பிரியா பக்கம் திரும்ப கூடாது. அவனால பிரியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அதை பத்தி மட்டும் தான் அவன்கிட்ட பேசணும்.
டேய் புரியலடா நீ சொல்றது.
இல்லடா ஆகாஷ், எனக்கு சிவானி மேல கொஞ்சம் டவுட் இருக்குடா. அவ பிரியாவோட வாழ்க்கையை எப்படி ஏமாத்தி கெடுத்தாலோ அதே மாதிரி ஜீவாவோட வாழ்க்கையை ஏமாத்துறாளோ அப்படின்னு தோணுதுடா. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜீவாவும் சிவானி மேல பாசமா இருக்க மாதிரி எல்லாம் எனக்கு தோணல. ரெண்டு பேர் பேசுறத நோட் பண்ணி வச்சு பார்த்தா எனக்கு அப்படிதான்டா தெரியுது. ஏன்னா ஜீவா நல்லவன்டா. இப்ப இருக்க ஜீவா நல்லவன் கேரக்டர் கிடையாது. அந்த சிவானி தான் தேவையில்லாம ஜீவாவை பிளேம் பண்ணி பைத்தியமாக்கி உட்கார வச்சிருக்கா. என்ன பொறுத்த வரைக்கும் பிரியா எவ்வளவுக்கு எவ்வளவு பாவமோ ஜீவாவும் அவ்வளவுக்கு அவ்வளவு பாவம் தான். அதனால ஜீவாவுக்கு இந்த விஷயத்துல தெளிய வச்சே ஆகணும்.
டேய் நீ என்ன மண்ணாங்கட்டிய போய் தெளிய வைக்க போற? அதான் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கல்ல.
டேய், அவங்க லவ் பண்றேன்னு சொல்றாங்க தான், ஆனா எனக்கு தெரிஞ்சு இது லவ் மாதிரி தோணல. ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி ஜீவாவை லாக் பண்ணி வச்சிருக்க மாதிரி தோணுது. ஏன்னா பிரியாவோட கேரக்டருக்குலாம் ஒரு பையன் விட்டுட்டு போவானா? பிரியாவோட கேரக்டர் ஜீவாவோட கேரக்டர்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்த சொன்னா ஜீவா விட்டுட்டு போவான்னு தெரிஞ்சு அடிச்சிருக்கா. இவ்வளவு கேவலமா பிரியாவோட வாழ்க்கையில வேலை பார்த்திருக்கா. இவ எப்படிதான் நல்லவளா இருப்பா? டேய், ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணி பாரு. பிரியாவை பத்தி ஒரு தப்பான விஷயத்த ஜீவா கிட்ட சொல்லி அவனை வேணான்னு சொல்ல வச்சிருக்கா. எந்த விஷயத்தால பிரியாவை அவன் வேணான்னு சொன்னானோ அதே விஷயத்தால கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துகிட்ட தப்பே இல்லைன்னு அவனை நம்ப வச்சிருக்கான். அப்பனா பாரு அவ எப்படி காய் நகர்த்திருக்கான்னு. ஏன்னா ஜீவா இவ்வளவு தூரம் கல்யாணத்துக்கு கொண்டு வந்திருக்கானா அதுக்கு ஒரே காரணம் அவ வயித்துல இருக்க அந்த குழந்தை மட்டும்தான். எனக்கு என்னவோ இவ்வளோ விஷயத்துலயும் குளறுபடி பண்ணிருக்கவா, அந்த விஷயத்துல உண்மையா இருந்திருக்க வாய்ப்பு இல்லடா. அதனால எனக்கு அந்த விஷயத்துல ஒரு டவுட் இருக்குது.
அப்போ இப்ப என்னடா பண்றது? பேசாம வீட்டுல சொல்லிடலாமா?
டேய், அது எப்படிடா வீட்டுல சொல்ல முடியும்? வீட்டுல இந்த விஷயத்த சொன்னா பிரியாவை தான் தப்பா நினைப்பாங்க. என்னதான் ஆதாரத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க கிட்ட காமிச்சாலும் இப்படி ஒரு இடத்துல இருந்தா அப்படி இருந்திருப்பா இப்படி இருந்திருப்பான்னு பிரியாவை தப்பா தான் பேசுவாங்க. அதுலயும் எங்க அண்ணன் வர சரியான பைத்தியக்காரன். இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா பைத்தியமாக்கிடுவான் பிரியாவை. அதனால இதை வச்சு இப்போதைக்கு எதுவுமே பண்ண வேண்டாம்.
டேய், அதுக்காடா இவ்வளவு நாள் தேடி கண்டுபிடிக்க சொன்ன?
இல்லடா, கண்டுபிடிச்சு இப்ப யாருன்னு ஆதாரப்பூர்வமா தெரிஞ்சிருச்சா? அதுவும் இல்லாம சிவானியால பிரியாவுக்கு கண்டிப்பா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை காட்டணும் அப்படிங்கிற ஒரு நேரம் வந்துன்னா காட்டி தானே ஆகணும். ஏன்னா அந்த சிவானி தப்பான போட்டோவை என்கிட்டயே வந்து காட்டினவா, அவ மறுபடியும் பிரச்சனை இழுக்க மாட்டான்னு என்னடா நிச்சயம்? அதுக்கு இது கண்டிப்பா வேணும். எனக்கு சந்தேகம் தான் இருந்துச்சு, உறுதிப்படுத்தணும் தான் உங்களை அதை தேடி கண்டுபிடிங்கடான்னு சொன்னேன். மத்தபடி அதை கண்டுபிடிச்சு பழி வாங்கணும்லாம் நினைக்கலடா. டேய், இருந்தாலும் இந்த ஃபுட்டேஜை பத்திரமா வச்சுக்கோ. எப்ப யூஸ் பண்ணணுமோ கண்டிப்பா அப்ப யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால இதை பத்திரமா வச்சுக்கோ.
ம் சரிடா.
அடுத்த கட்டம் வர வந்துருச்சுடா. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வர நடக்க போகுது. அதுக்கான வேலையை வேற பார்க்கணும். வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா பிரியா. அவ வாழ்க்கையில நடக்க போற மொத ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் நடக்க போற நல்ல விஷயம் அவளுக்கு. அந்த மூமெண்ட்டை அவளுக்கு நான் ஃபுல்ஃபில்லா கொடுக்கணும்னு நினைக்கிறேன்டா. அதனால அதுக்கு நடுவுல இந்த விஷயம் வேணாம். ஆனா ஒரு விஷயம்டா, சிவானி மேல உள்ள டவுட் இறங்கவே இல்ல. ஜீவாவோட வாழ்க்கையும் நான் அவகிட்ட ஒப்படைக்கவும் விரும்பல. அதுக்கெல்லாம் ஒரு சில ஸ்டெப் எடுக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
இருந்தாலும் மித்ரன், ஒரு அக்காவுக்கு தங்கச்சி பண்ணிருக்க வேலையா இது?
பண்ணிருக்கால, மனுஷ பிறவியா இருந்தா பண்ணிருக்க மாட்டா. அவதான் மனுஷியாவே இல்லையே.
என்னவோடா, ஆனா முதல்ல அவ முகத்தறிய கிழிச்சு வெளியே தள்ளணும்.
பண்ணிரலாம். இவ்வளவு விஷயத்த கண்டுபிடிச்சாச்சு, அதை கண்டுபிடிக்க மாட்டோமா? பண்ணிரலாம், கவலைப்படாத.
மித்ரன் கணிச்ச மாதிரி எல்லாம் இந்த சிவானி பைத்தியம் தானே பண்ணிருக்கு. பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சாச்சுன்னு இருந்தா, ஆனா மித்ரன் என்ன மனசுல குழப்பம் இருக்குன்னு சொல்றான். ஒரு வகையில மித்ரன் பிரியாவுக்கு ஆதரவா பேசுறத நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. மித்ரன் சொல்ற மாதிரி இதுதான் பிரியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். நல்லா கிராண்டா பண்ணணும், அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து பண்ணணும். அப்படி பண்ணாதான் பிரியா சந்தோஷப்படுவா. மித்ரனும் இத பத்தி யோசிக்கிறேன்னு சொன்னான், என்ன யோசிச்சிருக்கான்னு தெரியலையே.
ஏய் சோடா புட்டி, நான் உன் மேல செம்ம கடுப்புல இருக்கேன் தெரியுமா? உனக்கு என்ன தைரியம் என்னை பத்தி எங்க அக்கா கிட்ட கோத்து விட்டுட்டு தெரியற? சோடா புட்டி. இதுக்கப்புறம் ஏதாவது குடும்ப ஃபங்க்ஷனுக்கு வாயேன், அப்படி வரதா இருந்தாலும் நீ சொல்லிடு, அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர மாட்டேன். போற இடம் ஃபுல்லா மானத்தை வாங்க வேண்டியது.
ஏய், உனக்கு வேற வேலையே இல்லையா? உன்னால இப்படி மட்டும் தான் பேச முடியும் என்ன? போ, தூர போ. இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேச வந்துட்டா. ஏதோ சொல்லிட்டேன், நான் சொன்னதை காமெடியா கூட தான் எடுத்திருந்திருக்கலாம். காமெடியா எடுக்கிறத விட்டுட்டு அதை பழி வாங்குறேன்னு சின்ன பிள்ளைத்தனமா ஏன் உனக்கு? உனக்கு இப்ப என்ன பண்ணணும்? நான் உன்னை பத்தி பேசுனதுக்காக நீ ஒரு அடி அடிக்கணுமா? அப்படி அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுட்டு போ. நானே இங்க டென்ஷன்ல உட்காந்துருக்கேன், இவ வேற முடிஞ்சு போனதை பேச வந்துட்டு இருக்கா.
ஐயையோ, பைத்தியக்காரன் ஏதோ கோவத்துல இருக்கான் போலயே. Excuse me.
என்ன
இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் அதை தீர்த்து வைக்க போறியா?
இல்ல இல்ல, நான் கேட்டேன் பிரச்சனை என்னன்னு. அப்புறம் எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு, அதை கேட்கலாமா?
உனக்கு தானே டவுட்டே வராம இருக்காதா?
அது அப்பப்ப வரும், இப்ப வருது, அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
கேளு கேளு, சொல்லி தொலைறேன்.
வேற ஒண்ணும் இல்ல, எப்ப பார்த்தாலும் பெரிய முதலாளி பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்களே, உங்க வீட்ல யாரும் உங்களை தேட மாட்டாங்களா?
தேட மாட்டாங்க.
தேட மாட்டாங்களா? அது ஏன் தேட மாட்டாங்க? நான்லாம் வீட்ல இருந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வர மாதிரி இருந்தா எங்க அம்மா தேடுவாங்களே.
உனக்கு உங்க அம்மா இருக்காங்க, தேடுவாங்க. எனக்கு எங்க அம்மா இருந்தா தானே தேடுவாங்க.
என்ன சொல்ற, எனக்கு புரியல.
எனக்கு யாரும் கிடையாது. நான் வீட்டுக்கு போனா வீடு என்ன பாத்துக்கும், வீட்டை நான் பாத்துக்கணும்.
எது, யாருமே இல்லையா?
ஆமா, யாருமே இல்ல. அதுக்கு என்ன இப்ப?
இல்ல கேட்டேன்.
இந்த பாரு, சிம்பத்தி எல்லாம் தேவையில்லாம கிரியேட் பண்ணாத. நான் அப்படியே வளர்ந்துட்டேன், அதனால அப்படியே இருக்கிறேன். எனக்கு இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் மித்ரன் சித்துலாம் பாத்துப்பான்வ. அவனுக்கு ஒண்ணுன்னா நான் பாத்துக்கிடுவேன், அவ்வளவுதான். அதனால இதுல சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம் ஒண்ணும் கிடையாது. அதனால நீ எமோஷன் ஆகாத.
சரி, அப்ப நான் வரும்போது எதுக்கு நீ சோகமா இருந்த?
அது மித்ரனுக்கும் பிரியாவுக்கும் தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் நடக்க போகுது இல்ல, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா? ஆமா, அப்படி என்ன மித்ரன் சாரா நீயும் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டுனா ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே ஃப்ரெண்டு. எனக்கு சின்ன வயசுல இருந்து யாருமே கிடையாது, தாத்தா மட்டும்தான். அவராலையும் எனக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அதனால மித்ரன் தான் அவங்க வீட்டுல சொல்லி எனக்கு ஃபீஸ் கட்ட வச்சான். அப்புறமா ஒவ்வொரு படிப்பும் அவன் தான் என்ன படிக்க வச்சான். அவன் மட்டும் இல்லைன்னா இந்த இடத்துல நான் படிச்ச ஆளா இருக்கவே மாட்டேன். அந்த நன்றி இருக்கணும்ல. அதனாலதான் மித்ரனுக்கு என்னைக்கும் நான் உண்மையா அவன் கூடயே தான் இருப்பேன். அவன் மட்டும் இல்லைன்னா நான் அந்த மாதிரி இருந்திருப்பேனா? என்னை யாரு படிக்க வச்சிருப்பா? என்னை யாரு பெரிய ஆளாக்கியிருப்பா?
அப்போ உண்மையாலுமே உனக்கு யாரும் கிடையாதா?
வேணா என் வீட்டுக்கு வரியா? கூட்டு போய் காட்டுறேன், யாராவது இருக்காவலான்னு பாரு.
எது வீட்டுக்கா?
போம்மா போ, துடிக்காத. வீட்டுக்கெல்லாம் உன்னை கூட்டு போல போ.
ம் சே, நிறைய இடத்துல ஹேட் பண்ணி பேசியிருக்கோம்ல. ஒருத்தவங்க ஒரு உதவி பண்ணதுக்காக உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறான். இவனை பையன் இவ்வளோ நாள் திட்டிட்டு இருந்தோம். ச்சே.